வாங்க, இப்போ நம்ம வந்து ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செய்யலாம். அதுக்கு நான் நாலு க நாலு ஸ்பூன் வந்து ப ராகி பவுட்ரு கேவுரு மாவு வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூ மூணு ஸ்பூன் வந்து பால் பவுட்ரு, ஒரு கப் சர்க்கரை, அரை கப்பு நெய் வச்சுருக்கேன். வந்து நான் சின்ன சின்ன கிண்ணத்துங்களில் நெய் தடவி என்கிட்ட பாதாம் இருந்துச்சுன்ட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம அரை கப் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் நெய் சேர்த்தாச்சு. அது கூட நம்ம ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருக்கு. கலர் கொஞ்சம் பாருங்கள், சேஞ்ச் ஆகிருக்கு நமக்கு. இப்போ நம்ம வந்து வந்து ராகி மாவும் பால் பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை இப்போ நம்ம கட்டி இல்லாத இதில் கலக்கிக்கணும். இது நீங்கள் வந்து கேவுரு மாவு பதிலுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு ராகி மாவு சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு மாற்றி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் நெய்யெல்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுடைய ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நட்ஸு சேர்த்து வச்சுருந்த கிண்ணத்துங்களை இதில் மாற்றிக்கலாம். நல்லா கப்பில் ஊற்றிருக்கேன். நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்மளுடைய ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. பார்க்குற ஒவ்வொரு வியூஸும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.